தாயே வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே
நாலாம் கரகமணி மாரியம்மா, ஐந்தாம் கரகமணி காளியம்மா,
வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே அம்மா வெப்பிலையாம் வெப்பிலையாம் வெப்பிலையாமே
அம்மா ஆறாம் கரகமணி மாரியம்மா, ஏழாம் கரகமணி காளியம்மா,
வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே தாயே வெப்பிலையாமே
அம்மா எட்டாம் கரகமணி மாரியம்மா, ஒன்பதாம் கரகமணி காளியம்மா.
வெப்பிலை. அதன் பிரகாரம் அல்லவா இருக்கின்றது உனது நிலைமை. உன்னோட மகன் ராவணேஸ்வரனோ பத்து தலை ராவணேஸ்வரன் இந்த சகல லோகத்தையும் ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் மகாவீரன் அல்லவா? அவன் நினைத்தால் அந்த பரமேஸ்வரனின் மனதில் இருக்கக்கூடிய ஆத்மலிங்கத்தை ஒரு நொடி பொழுதில் இங்கு கொண்டு வரமாட்டானா? ஏனென்றால் உனது மகன் ராவணேஸ்வரனோ மகாதேவனுடைய பரமபக்தன். அவன் எதை கேட்டாலும் அந்த ஈசன் அப்படியே அள்ளி அள்ளி கொடுப்பார் அல்லவா? அதனால் உனது மகன் நிச்சயமாக ஆத்மலிங்கத்தை கேட்டால்
கைலாயத்தில் இருக்கும் அந்த சிவபெருமானிடம் சென்று இந்த அன்னைக்காக அவர் மனதில் இருக்கக்கூடிய அந்த அற்புதமான ஆத்மலிங்கத்தை நீ பெற்று எனக்கு தரலாம் அல்லவா?
ஆத்மலிங்கம்.
இந்த தாயானவள் உன்னிடம் வேறு எதுவும் கேட்கவில்லை. சதா சர்வகாலம் அந்த சிவனுக்கு பூஜை செய்ய வேண்டும். அந்த ஈசனுக்கு அந்த ஆத்மலிங்கமாக இருந்தால் இன்னும் விசேஷமாக இருக்கும் என்பதற்காகத்தான் உன்னை அழைத்து உன்னிடம் இதை கூறுகின்றேன் அப்பா. நீ என்னவென்றால் கோபப்படுகின்றாய்.
தாயே, இதை முன்பே கூறியிருந்தால் அப்பொழுதே கொண்டு வந்து இறக்கி இருப்பேனே அந்த ஆத்மலிங்கத்தை.